அனைவருக்கும் இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம நாற்பது சைஸ் அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் மார்க் பண்ணி கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நாற்பது சைஸ் பிளவுஸ்க்கு ஒன்னே கால் மீட்டர் அளவு உள்ள லைனிங் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் கரை சைடு நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிசுருக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுலேருந்து பாட்டம் ஃபோல்டிங்காக ஒன்றரை இன்ச்சு மெஷர்மெண்ட் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு பிளவுஸ் வச்சு நம்ம இடுப்பளவு எடுக்கணும். அந்த பாட்டம் ஃபோல்டிங் லைனில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக் நெக் மார்க் பண்ணணும். இந்த பாட்டம் ஃபோல்டிங் லைனில் அளவு பிளவுஸை கரெக்டாக வைங்க. தையல் போட்டிருப்பாங்க, ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் கால் இன்ச்சில் கட்டிங்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அளவு பிளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணுங்கள். ஃபோல்டு பண்ணிவிட்டு பாட்டம் ஃபோல்டிங் லைனில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அளவு பிளவுஸ் வைக்கும்போது நம்ம பிளவுஸோட உயரம், ஷோல்டர் அளவு, ஆம்ஹோல் அளவு, நெக் அளவு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்க முடியும். சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குங்க. அப்போ தான் கரெக்டான அளவு உங்களுக்கு கிடைக்கும். மேல் கழுத்துக்கு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. பிளவுஸோட உயரத்துக்கு ஸ்டிச்சிங் போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அரைஞ்சு கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் அளவுக்கு ஸ்டிச்சிங்க்கும் அரைஞ்சு கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் அளவு வந்து நம்ம மார்க் பண்ணணும். அங்கே தையல் போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த இடத்துல ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரைஞ்சில் கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு பிளவுஸோட உயரம், ஆம் ஹோல் அளவுக்கு எல்லாருமே லைன் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் சைடு ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டுட்டு மெஷர்மெண்ட் டேப் வச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அளவு பிளவுஸில் ஒன்றே முக்கால் இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. ஸோ அதே பிரகாரமே நம்ம வைக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. அளவு பிளவுஸ் வச்சு ஆம் ஹோல் அளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஆம் ஹோல் அளவு எட்டு இன்ச்சு வருது. ஸோ எட்டு இன்ச்சு நமக்கு ஆம் ஹோல் மார்க்கிங் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் டேப்பை கரெக்டாக நகராமல் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஆம் ஹோல் அளவு எட்டு இன்ச்சு வருது. அப்போ நம்ம ஆம் ஹோல் மார்க் பண்ணுறது கரெக்டு தான். எக்ஸஸ் மார்ஜினுக்காக போட்டதை ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. அளவு பிளவுஸ் வச்சு நம்ம கழுத்து மார்க் பண்ணணும். பிளவுஸ் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பாட்டம் ஃபோல்டிங் லைன்லேருந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஷோல்டர் மார்க்கிங் எல்லாமே பண்ணியிருப்போம். ஸோ சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு கரெக்டாக வச்சுட்டு கழுத்து வந்து மார்க் பண்ணுங்கள். நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி கழுத்து மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம பேக் டாட் மார்க் பண்ணணும். நம்ம ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவுல வந்து ஃபோல்டிங் வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்க. நமக்கு ஒன்பதே முக்கால் இன்ச்சு வருது. அதில் பாதி நாலே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு இன்ச்சுக்கு டாட் எடுத்தனால அது ரெண்டு சைடுக்குமே அரை அரை இன்ச்சில் எடுத்துக்கோங்க. ஸோ நாலே முக்கால் இன்ச்சு நம்ம இந்த சைடு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இதான் வந்து உங்களுக்கு அந்த பேக் டாட் பாயிண்ட்டு. அதை ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க மிட் பாயிண்ட்டு கூட. நமக்கு பேக் சைடோட மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். நம்ம blouse பேக் சைடு மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு துணியை வந்து இந்த மாதிரி ஹரிசான்ல வந்து நம்ம ஃபோல்டு பண்ணுவோம். நீங்கள் ஆம் ஹோல் அளவு மெஷர் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் அளவு அதிகமாக வந்ததுன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி துணியை வெர்டிக்கலாக வச்சு நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கிங்க. நம்ம துணியை இந்த மாதிரி வெர்டிக்கலாக மடிச்சனால பிசுறு வராது. பாட்டம் ஃபோல்டிங்காக ஒன்னே கால் இன்ச்சு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நம்ம ரெண்டு சைடு மார்க் பண்ணுறது அந்த லைன் கரெக்டாக வர்றதுக்காக மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது அளவு பிளவுஸ் எடுத்துகிட்டு அந்த பாட்டம் ஃபோல்டிங் லைனில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது sleeve hole marking, sleeve length, arm hole அளவு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்க முடியும். சுருக்கு இல்லாமல் எடுத்து விட்டுட்டு ஸ்லீவ் ஹோல் அளவு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் ஹோல் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவோட லென்த் மார்க் பண்ணணும். ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க, அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும் அரை இன்ச்சு கட்டிங்கில் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம் ஹோல் அளவு வந்து மார்க் பண்ணணும். அங்கே ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும் அரை இன்ச்சில் கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம மார்க்கிங் பண்ண பாயிண்ட்டை ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் அளவு ஸ்லீவோட அளவுக்கு எல்லாத்துக்குமே லைன் போடுங்க. இந்த பாயிண்ட்லேருந்து அந்த ஃபோல்டிங் பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணதையும் லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பாயிண்ட்லேருந்து ஃபோல்டிங் வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஏழே முக்கால் இன்ச்சு வருது. ஏழே முக்காலில் பாதி மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதான் வந்து நமக்கு மிட் பாயிண்ட்டு. இதை ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. நம்ம கர்வ் ட்ரா பண்ணுறதுக்காக வெளியே ஒரு அரை இன்ச்சு உள்ள ஒரு கால் இன்ச்சுக்கு வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. உள் சைடு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்சு கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. நீங்கள் கையில் ட்ரா பண்ணும்போது அதோட அளவுகள் வந்து மாறி வரலாம். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது எக்ஸாக்டாக உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வரும். இப்போ நமக்கு ஆமோல் அளவு எட்டு இன்ச்சு வரும். எட்டு இன்ச்சு நமக்கு கரெக்டாக வருதான்னு நீங்கள் டேப் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு எட்டு இன்ச்சு அளவு கரெக்டாக வருது. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணிடலாம்.
தென் ஸ்லீவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட் சைடுக்கு கவர் தட்டு வந்து நம்ம எடுக்கணும். நம்ம கவர் தட்டுக்கு மார்க் பண்ணியிருப்போம், அதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணி கட் பண்ணலாம். ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஹரிசானில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. ஆல்ரெடி நம்ம பேக் சைடு கட் பண்ணியிருக்கோம். அந்த பேக் சைடு எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த லைன் மேலே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த பேக் சைடை சுற்றியுமே நம்ம அவுட்லைன் ட்ரா பண்ணிக்கணும். அடுத்தது ஷோல்டர் சைடு ஒரு அரஞ்சில் மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணணும். அளவு பிளவுஸ் எடுத்து அந்த ஷோல்டர் மார்க்கிங் பண்ணியிருப்போம், அந்த இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கழுத்து நீங்கள் மார்க் பண்ணும்போது ரொம்ப இழுக்காதீங்க. இழுத்தீங்கன்னா கழுத்தோட அளவு வந்து அதிகமாகிடும். அளவு ப்ளவுஸில் நமக்கு என்ன அளவு இருக்கோ அதை தான் நம்ம மார்க்கிங் பண்ணுறோம். இந்த மாதிரி கழுத்து மார்க் பண்ணிக்கோங்க. கட்டிங்க்கு கால் இஞ்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரை இஞ்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பட்டி அட்டாச் பண்ணுறதுக்காக ஸ்டிச்சிங்க்கும் அரை இஞ்சில் கட்டிங்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம சென்டர் டாட் மார்க் பண்ணணும். அளவு பிளவுஸ் இந்த மாதிரி உள் சைடு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த ஷோல்டர் பாயிண்டில் கரெக்டாக வைங்க. கரெக்டாக வச்சு சென்டர் டாட் அளவை மார்க் பண்ணிக்கோங்க. தென் அதிலிருந்து இந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரை இஞ்சில் கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பட்டி சைடு இருந்து அந்த டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணணும். அளவு பிளவுஸ் வச்சு எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு நாலு இன்ச்சு ரெடி அளவு வருது. தையலுக்கு அரைஞ்சு சேர்த்தி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேரலாக அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. இதுதான் நமக்கு மிட் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம கப் ஷேப்குள்ளே வர டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு மெஷர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டு சைடுக்கும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மிட் பாயிண்ட்டு கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டையும் மிட் பாயிண்ட் கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்கள். நமக்கு மூணே கால் இன்ச்சு வருது. மூணே கால் இன்ச்சு ரெண்டு சைடுக்கும் வச்சும் மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த சைடுக்கும் மூணே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டி சைட்லேருந்து கிராஸ் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு அளவு கரெக்டாக வருது. அடுத்தது நம்ம இடுப்பளவு மார்க் பண்ணணும். இடுப்பளவு சென்டர் பாயிண்ட்லேருந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு வருது. ஸோ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி சென்டர் டாட் வந்து நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்க. அந்த பாயிண்ட்லேருந்து இடுப்பளவை மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது சைடு மார்க்கிங் பண்ணணும். அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் சைடு வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும் அரஞ்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. இது சைடு எக்ஸஸ் மார்ஜின் அளவோட லைன் இது. தென் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் டாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரையாங்கிள் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அதுக்காக இந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அது ஊக்குப்பட்டி சைடு. அதே மாதிரி ஆமோல் சைடும் ஒன்றரை இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதான் நமக்கு ட்ரையாங்கிள் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஆமோல் சைடும் ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. தென் நம்ம கவர் தட்டு வந்து நம்ம எடுக்கணும். அதுக்காக ஆமோல் சைடு ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு ஃப்ரண்ட் சைடு மார்க்கிங் முடிஞ்சது. கட் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடு கவர் தட்டுக்காக மார்க் பண்ணியிருப்போம். அதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி மார்க் பண்ணி கட் பண்ணலாம். பட்டி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹரிசான்லாக ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்து பிசுருக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரைஞ்சில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம இடுப்பளவு வந்து மார்க் பண்ணணும். அளவு பிளவுஸ் வச்சு இடுப்பளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு அரைஞ்சு தையலுக்கு விட்டுட்டு இடுப்பளவு அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அளவு பிளவுஸில் பட்டி அளவு எவ்வளோ வச்சுருக்காங்களோ அந்த அளவு தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பட்டி மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரை இன்ச்சில் கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சென்டர் பட்டி மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரை இன்ச்சில் கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடுக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கும் அரை இன்ச்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக போட்டதை லைன் போட்டுருங்க. நம்ம கட்டிங் மார்க் பண்ணதை அப்படியே டாட்டர் லைன்ஸ் போட்டுக்குங்க. இது பட்டி மார்க் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அளவு பிளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நமக்கு பட்டி மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். நம்ம இந்த லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல இப்படியே மடித்து அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிவிடுவோம். நமக்கு பட்டி மார்க்கிங் பண்ணி கட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாற்பது சைஸ் அளவு பிளவுஸ் வச்சு back side, front side, sleeve, பட்டி எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளவுஸ் மார்க் பண்ணி கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தாவே நம்ம என்ன மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.